Sindhu Bhairavi new promo. சிவாவை நினச்சி ரொம்பவே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவாக்கு சாப்பாடு எக்ஸ்ட்ரா வைக்கிறது இது மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. என்னம்மா திடீர்னு புருஷன் மேலே இந்த அளவுக்கு பாசம் வந்துருச்சு அப்படின்ட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அன்னபூரணி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, சும்மா தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி உன் புருஷனுக்கு நீ பரிமாறுற அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவாவும் போகவும் டாக்டர் கொஞ்சம் பேசணும், என்ன பேசணுன்றாங்க. இங்கே பாரு டாக்டர், இனி உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலையும் நான் அதை நம்ப மாட்டேன் சரியா, ஏன்னா எனக்கு தெரியும் நீ எந்த அளவுக்கு நல்லவன்ட்டு, அதை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்ன தெரிஞ்சுக்கிட்ட புரியல, அது எனக்கு புரியுது டாக்டர், அது போதும் எனக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உடனே வேணும் லூசு மாதிரி பேசிட்டு இருக்கா, சரி நம்மளுக்கு வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல சிவா ஒரு ஃபோன் கால் பண்ண மாட்டேங்கிறான், எதுவும் பண்ண மாட்டேங்கிறானே, பண்ணாலே எடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்ற மாதிரி பயங்கர கன்ஃபியூஷன் இருந்துட்டு இருக்காங்க. டேரெக்டாக வீட்டுக்கே வராங்க பார்க்கறதுக்காக. அதுக்கப்புறமா அன்னபூரணி இருந்துட்டு இங்கே பாரு இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொன்னால, இல்லை சிவாக்கு கால் பண்ணால் அவன் எடுக்கல, அதை நேரில் பார்த்துட்டு போகலான்ட்டு, இங்கே பாரு ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடு, நீ இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் பிரச்சனை மட்டும்தான் அதிகமாகுது, அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத நீயே வெளியே போகிறது தான் நல்லது, இல்லைன்னா என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு அன்னபூரணி கோவப்படுறாங்க. இல்லை ஆண்டி அது வந்து வந்து போய் நீ எதுவும் பேச வேண்டாம் சரியா, இப்போதான் இந்த குடும்பம் நல்லா இருக்கு, அந்த குடும்பத்தை நீ அழைக்க வந்துட்டியா, ஒழுங்கா இங்கேருந்து போ அப்படின்ட்டு கோவப்பட்டு திட்டிடுறாங்க. ஸ்னேகாவுமே ஃபீல் பண்ணிட்டு போகிறாங்க. சிந்து இதை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.